நம்ம பொள்ளாச்சி ஏரியாவில் மொத்தமாக 3 சென்ட் இடத்துல 2 பெட்ரூமோட இருக்கக்கூடிய வீடை நம்ம சேலுக்கு பார்க்குறோம். இந்த வீடு நம்ம பொள்ளாச்சியிலேருந்து நடுப்புணி போகிற ரோட்டில் வடக்கி வளையம் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வடக்கி வளையத்துக்கு முன்னாடியே கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு வெளியே கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கார் நிறுத்துற அளவுக்கு நல்லா பேஸ் கொடுத்து நீட்டாக கட்டியிருக்காங்க. ஃப்ரண்டேஜ் மட்டும் கூலிங் ஷீட் போட்டிருக்காங்க. வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், வீடு வந்து நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. சைட்டு வடக்கு பார்த்து சைட்டில் வீடு வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 17 சைஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 2 பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 8 சைஸ், இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அது 10க்கு 10 சைஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10 சைஸ். இது வந்து அட்டாச் டாய்லெட்டோடு கொடுத்துருக்காங்க. மெயினாக மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் வீடு கட்டியிருக்காங்க. ஏன்னா சொந்த யூஸ் கட்டின வீடு, அதனால வந்து எல்லாமே குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் குறையில்லாமல் மணலில் கட்டின வீடு இது. தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி போர்வெல் வந்துடுது, தண்ணிக்கும் பிரச்சனை கிடையாது. வீட்டை பொறுத்த வரைக்கும் லோன் ஏதாவது தேவைப்பட்டாலும் நம்மளே உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி கொடுத்துடலாம். கிச்சன் பார்த்தீங்கன்னா கிச்சன் தனியாக கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து 10க்கு 8 சைஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு நீட்டான வீடு, நல்ல ஒரு அளவான ஃபேமிலிக்கு ரொம்பவே ஒரு அருமையான வீடு. பொள்ளாச்சிக்கும் பக்கமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் கோயம்புத்தூர் போகிறக்கும் உங்களுக்கு ஈஸியாக போயிடலாம். எல்லா ரோடு வழி எல்லாமே ஆக்சஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா இவங்க 37 லட்சம் ரூபா ஃபைனல் ரேட்டு கேட்குறாங்க. நீங்கள் வீட்டை வந்து நேரில் பாருங்கள். வீடு உங்கள் மனசுக்கு பிடிச்சது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசம் பேசி அனுசரித்து வாங்கி கொடுத்துடலாம். மேலும் இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த வடக்கி வளையம் பொள்ளாச்சி ஏரியாவில் உங்கள் வீடு ஏதாவது வீடு, நிலம், அதே மாதிரி தோப்பு இந்த மாதிரி ஏதாவது சேலுக்கு நீங்கள் கொடுக்க நினச்சாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.